Chennai ராயப்பேட்டையில் இரண்டாவது நாளாக அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். அபினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
அஇஅதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் ஆலோசனை கூட்டம் இரண்டாவது நாளாக அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலுக்கு அதிமுகவுடைய அதிமுக பல்வேறு விதமாக தயாராகி வரக்கூடிய நிலையில ஒவ்வொரு அணிகள் சார்பாகவும் அந்த கட்டமைப்பை வலுப்படுத்தக்கூடிய வகையில பல்வேறு நடவடிக்கை எடுத்து வராங்க. அந்த வகையில அஇஅதிமுகவுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய இரண்டு நாள் ஆலோசனை கூட்டம் நேற்றும் இன்றும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கலந்த கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில இன்று மாநில நிர்வாகிகள், அதே போல மண்டல வாரியாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதே போல தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய மாவட்ட செயலாளர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. சுமார் எழுபதாயிரம் பேர் இதுல இந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவுல உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய நிலையில அதிமுகவுடைய கடந்த கால ஆட்சி சாதனைகளை வந்து சமூக ஊடகங்கள் மூலமாக எடுத்து செல்ல வேண்டும். அதே போல தற்போது திமுக அரசுடைய குறைகளை வந்து சமூக ஊடகங்கள் மூலமாக எடுத்து செல்ல வேண்டும் என்று பல்வேறு அறிவுறுத்தல்கள், அறிவுரைகள் இந்த கூட்டத்தில் வழங்கப்படுகிறது. குறிப்பாக அஇஅதிமுகவுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவுடைய மாநில செயலாளர் ராஜ் சத்யன் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இன்னும் தேர்தலுக்கு ஒன்பது மாத காலமே இருக்கக்கூடிய நிலையில அதிமுகவுடைய செயல்பாடுகள் குறித்து சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவில் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் முன்வைத்து இந்த இரண்டு நாள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இரண்டாவது நாளாக இந்த கூட்டம் நடைபெற்று வருகிறது. மாலை நான்கு மணி அளவில் இந்த கூட்டம் நிறைவு பெறும். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.